கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போறோம் பொன்னூரத்தினமே.
அப்படியா? பொட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொண்ணு தலையும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
கல்யாணம் தான் செய்ய போற பொண்ணு ரத்தினமே.
அடியே ஆக்க வேண்டாம் அரிக்க வேண்டாம் அடுப்பங்கரைக்கு போக வேண்டாம், அழகிருந்தா போதுமடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
உனக்கு ஆண்டு விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் ஆக்கிடுவேன், அரிச்சிடுவேன், அடுப்பங்கரையும் போயிடுவேன், அழகிருக்க போதுமண்டோ ஆசை மச்சானே.
அப்படியா?
ஆண்டு விழா நீங்க எடுங்க சமச்சானே.
அடியே விளக்க வேண்டாம் தொலைக்க வேண்டாம் வீடு வாசல் பெருக்க வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்கோரத்தினமே.
அப்படியா?
உனக்கு வெள்ளி விழா நான் எடுப்பேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் விளக்கிடுவேன், பொழிச்சிடுவேன், வீடு வாசல் பெருக்கிடுவேன், விளக்கேத்தி வச்சிடுவேன் ஆசை மச்சானே.
அப்படியா?
வெள்ளி விழா நீங்க எடுங்க சமச்சானே.
அடியே கூட்ட வேண்டாம் பெருக்க வேண்டாம் கூட முறமும் வலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் அடி தங்கோரத்தினமே.
அப்படியா?
உன்னை குணவதியா வச்சுக்குவேன் பொன்னூரத்தினமே.
மச்சான் கூட்டிடுவேன், பெருக்கிடுவேன், கூட பொறுமை எடுத்துடுவேன், குணம் இருக்கு போதும் என்றோ ஆசை மச்சானே.
அப்படியா?
எனக்கு குண்டு மல்லி வாங்கி தாங்கனே சமச்சானே.
அடியே கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு போறவள கோயிலில வேஞ்ச மலை தங்கோரத்தினமே.
அப்படியா?
உன் கொலுசு கூட நலையலையே பொன்னூரத்தினமே.
அடியே அலங்காரம் பண்ணிக்கிட்டு ஆட்டம் பார்க்க வந்தவளே, ஆட்டத்தில பெஞ்ச மலை அலங்காரத்தினமே, ஆடையுடன் அலையலையே பொன்னேரத்தினமே.
அப்படியா? அடியே தெருப்பட்டி வீதியில தேரோடும் வீதியில தேனா போல வந்தவளே தங்கோரத்தினமே.
அப்படியா?
உன்னை தேனா போல வச்சுக்குவேன் பொன்னூரத்தினமே.
அடியே மாமரத்து சோலையில மான் போல வந்தவளே, மானே உன்னை பார்த்தேனடி தங்கோரத்தினமே. அடி தேனே உன்னை பார்த்தேனடி பொன்னேரத்தினமே.
அடியே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு இடுப்பலதான் ஒரு வரையே தங்கோரத்தினமே.
அப்படியா?
கொசுவம் அல்ல என் மனசு பொன்னூரத்தினமே.
மச்சான் கண்ணாங்கி புடவை கட்டி கை நிறைய கசுவமிட்டு இடுப்புல தான் சொல்கிறனே ஆசை மச்சானே.
அப்படியா?
அதே கொசுவமில்ல உங்க மனசுனே சமச்சானே.
அடியே மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு மாப்பிளைய கூட்டிக்கிட்டு காட்டு வழி போறவளே தங்கோரத்தினமே.
அப்படியா?
உன் காசு மாலை பத்திரமோ பொன்னூரத்தினமே.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு சினிமாவுக்கு போலாமுங்கோ ஆசை மச்சானே.
அப்படியா?
நீங்க சிரிச்சு வந்தா போதுமுங்கோ நேச மச்சானே.
அடியே கண்டாங்கி புடவை கட்டி கை நிறைய கொசுவம் வச்சு கல்யாணத்துக்கு போறவாளே தங்கோர தினமே, நீயும் கருப்பா இருந்தா பரவாயில்லை பொன்னூர தினமே.
அப்படியா? மச்சான் வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு வெகுளியாக வந்தவரே வெள்ளமனா உங்களுக்கு ஆசை மச்சானே.
அப்படியா?
அப்படியே அள்ளி போங்கனே சமச்சானே.
அடியே முப்பது ஏக்கரா காடு இருக்கு, மாடி வீடு தான் இருக்கு, அழகிருந்தா போதும் அடி தங்கோர தினமே, உன்னை அப்படியே ஏத்துக்குவேன் பொன்னூர தினமே.
அப்படியா? மச்சான் முப்பது பூமி வேணாம், பெரிய வீடு தானே வேணாம், ஆர்எக்ஸ் பைக்கு போதும் ஆசை மச்சானே.
அப்படியா?
உங்களை அப்படியே ஏத்துக்குவேனே சமச்சானே.
அடியே மொச்ச கொட்ட பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி சீமையில பேரழகி தங்கோர தினமே, நீயும் சிரிச்சு வந்தா போதும் அடி பொன்னூர தினமே.
அப்படியா? அடியே பச்சரிசி பல்ல அழகி பால் போல சொல்ல அழகி பார்த்தாலே போதும் மணி தங்கரத்தினமே.
அப்படியா?
அந்த பாவமெல்லாம் தீர்ந்து மணி பொன்னரத்தினமே.
அடியே கார்த்திகை மாசமடி கல்யாண சீசன் அடி, கட்டாயம் நான் வருவேன் தங்கோர தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்குவேன் பொன்னூர தினமே.
அப்படியா? மச்சான் கார்த்திகை மாசமடா கல்யாண சீசனடா கட்டாயம் நீங்க வாங்க ஆசை மச்சானே.
ஏ
அண்ணா கல்யாணம் செஞ்சுக்கோங்கன்னு சமச்சானே.
அடியே பச்சரிசி பல்ல அழகி பால் போல சொல்ல அழகி பார்த்தாலே போதும் அடி தங்கோர தினமே, ஏன் பாவமெல்லாம் தீந்திடுமே பொன்னூர தினமே.
அப்படியா? அடியே காஞ்சிபுரம் பட்டு எடுத்து கஸ்தூரி பொட்டு வைக்க கட்டாயம் நான் வருவேன் தங்காரத்தினமே.
ஏ
நீயும் கலங்காம காத்திரடி பொன்னரத்தினமே.
அடியே முப்பது ஏக்கரா காடு இருக்கு, செம்பிளியாடு நூறு இருக்கு, ஆடு மேய்க்க வந்தா போதும் தங்கோர தினமே, உன்னை அப்படியே அள்ளிக்குவேன் பொன்னூர தினமே.
மச்சான் முப்பது ஏக்கரா பூமி வேணாம், ஆடு மேய்க்க வேணாம், ஆர்எக்ஸ் பைக்கு போதும் ஆசை மச்சானே.
அப்படியா?
அப்படியே ஏத்துக்கோங்கனே சமச்சானே.
அடியே நீ போட்ட கோலமெல்லாம் நீர் கோலமாகி போச்சுமா, கோலம் போட்டு கடா தங்கோர தினமே, என்ன மச்சான்னு கூப்பிடடி பொன்னூர தினமே.
மச்சானா போட்ட கோலமெல்லாம் நீ கோலமாயி போச்சு, மா கோலம் போட்டு கலா ஆசை மச்சானே.
அப்படியா?
மச்சானே கூப்பிடுவேனே சமச்சானே.
அப்படியே பொட்டி வண்டியும் கட்டி வாரம் பொட்டி கொண்டு வாரம் கட்டிக்கிட்டா போது மாடி தங்கோர தினமே, உன்னை கல்யாணம் தான் செஞ்சுக்கிறேன் பொன்னோர தினமே.
அப்படியா? பொட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொண்ணு தாலியும் கொண்டு வாரேன், கட்டிக்கிட்டா போதுமடி தங்கரத்தினமே, உன்னை கல்யாணம் தான் செய்ய போறேன் பொண்ணு.
ஏ, ஏ, ஏ. தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.